எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஓகே, ஒரு நிமிஷம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் போடணுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, welcome welcome to Dharmaraj, welcome to Namakkal lovely boys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளோட சேனலை. மறக்காமல் லைவுக்கு வந்துட்டு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, லைக் போட்டு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரையுமே காணும், வெயிட் பண்ணுறேன். ஹாய், welcome welcome welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க, அப்போ தான் யார் யார் லைவில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். மறக்காமல் ஒரு ஹாய் போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வந்து சிக்கன். உங்கள் வீட்டில் என்ன மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைவுக்கு வந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க, ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க லைவுக்கு. Hello hi friends, welcome welcome welcome. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, welcome welcome welcome. அப்புறம் யூடியூப் பற்றி ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். அது மட்டும் வந்து யூடியூப் பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை லைவில் கேட்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் வீடியோஸ் வந்து புதுசு புதுசாக வந்து மேக் பண்ணியிருக்கேன், மறக்காமல் வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you thank you friends. Live வந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க, அப்போ தான் யார் யார் லைவில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். லைக் போட்டுருங்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஹாய் போடுங்க. லைவுக்கு வந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க. அப்போ தான் யார் யார் லைவில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஓகேங்களா friends? Hi hi hi, welcome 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 welcome. எல்லோரும் வாங்க வாங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டு பாருங்கள். லைக் வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. Welcome to Namakkal live, lovely boys live. Like போட்டிருக்காங்க. Thank you thank you thank you. ஒரு ஹாய் போடுங்க. யார் யார் எங்கேருந்து பேசுகிறேன், எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன். லைவில் யார் யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளோட சேனலை வந்து. ஓகே ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லைவ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஜாலியாக பேசலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வாங்க வாங்க. Welcome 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 welcome, always welcome. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புதுசு புதுசாக வந்து நான் கிரியேட் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. Okay friends, hi hi hi, welcome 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 welcome. வாங்க வாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாய் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவில் வந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க, சேட் பண்ணுங்கள், பேசலாம். சேட் பண்ணிங்கன்னா லைவ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஓகேங்களா friends? Hi hi hi, welcome welcome welcome. இன்றைக்கி வந்து சண்டே, இன்றைக்கெல்லாம் சிக்கன். உங்கள் வீட்டில் என்ன சிக்கனா மட்டனானு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் லைஃப்பில் எப்படி போயிட்டுருக்கு? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Okay okay, thank you thank you thank you so much, thank you thank you.
அப்புறமேட்டு வந்து இனிமேல் எந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடலாம், எந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போடலாம் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு. Thank you, thank you, thank you so much. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் நம்ம லைவ் வந்து எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத வந்து லைவில் வந்து சொல்லிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஒரு ஹாய் ஒன்று போட்டுருங்க. Thank you, thank you so much. Welcome, welcome, welcome. வாங்க வாங்க வாங்க. நல்லா அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். லைவில் கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் லைவு. ஓகே ஓகே, ஆல்வேஸ் வாங்க வாங்க. Welcome, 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 welcome. இங்கே வந்து சண்டேனால இன்றைக்கி வந்து லீவ், அதனால் வந்து லைவ் போட்டாச்சு. நீங்களும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹலோ ஹலோ ஹலோ, நான் பேசுகிறது கேட்குதுன்னா ஒரு ஹாய், யாராச்சும் ஒரு ஹாய் போடுங்க. லைவில் இருந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க. ஓகேங்களா? அப்புறமேட்டு வந்து இப்போ வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். விரைவில் வந்து அதை அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? கண்டிப்பாக கண்டென்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். விரைவில் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். அப்புறம் எந்த மாதிரி கண்டென்ட்டு வந்து நம்ம சேனலில் போடணும் அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து யூடியூப் பற்றி சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்காண்டி வந்து வீடியோஸ் மேக் பண்ணி நான் வீடியோஸில் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? Okay, thank you, thank you, thank you so much. Thank you, thank you. ஒரு மணி நேரம் லைவ் ஒரு மணி நேரம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த சைடு கிளியரன்ஸ் நல்லா தெரியும். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் லைவில் வந்துட்டிங்கன்னா ஒரு லைவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட சேனலுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காம வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you, thank you so much, thank you, thank you. எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? Okay okay. நம்மளோட சேனல் வந்து என்டர்டைன்மெண்ட் வீடியோஸு, அப்புறமேட்டு வந்து யூடியூப் பற்றி சந்தேகங்கள், யூடியூப் பற்றி டிப்ஸு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். ஓகேங்களா? நம்ம சேனலில் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறமேட்டு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் வந்து எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு வந்து எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வந்து யூடியூப் பற்றி என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கான மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, hi hi hi. லைவில் வந்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா லைவ் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Okay, thank you, thank you, thank you so much. லைவில் இருக்கிற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மறக்காமல் ஒரு லைக்கு போட்டுருங்க. நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறமேட்டு எந்த மாதிரி கேட்டகரிஸ் வந்து நம்ம வந்து சேனலில் போடலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள். Hi hi hi, welcome welcome welcome. வாங்க வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் வந்து சீக்கிரமாக பார்க்க முடியும். ஓகேங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ண உடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்புறமேட்டு வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறமேட்டு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நம்ம சேனலை பார்க்கட்டும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மீண்டும் மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ஓகேங்களா? ஓகேங்களா friends? Like, thank you, thank you, thank you. Like போட்டது ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thank you, thank you so much. அப்புறமேட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, லைவ் வந்து எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. லைவ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இல்லை லைவ் இதை விட டிஃப்ரென்ஸாக பண்ணணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், டிஃப்ரென்ஸாக பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே. செம்ம வெயில் அடிக்குது இன்றைக்கி வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரில் செம்மையாக வெயில் அடிக்குது. வெயில் பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட்டாக இருக்குது இன்றைக்கி. அட்டை இருக்கிறனால, மேலே அட்டை இருக்கிறனால ஹீட்டு வந்து அதிகமாக இருக்குது. ஆமாம், வெளியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னும் நிறையா நிறையா இது இருக்குது. ஆமாம், வெளியே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து சரியான வெயில். இருங்க, பேக்ரவுண்டு கேமராவில் நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இருங்க. பார்த்தீங்கன்னா செம்மையான வெயில் அடிக்குது. இங்கே பாருங்க, வெயில் வந்து சரியான வெயில் இங்கே. பார்த்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே வந்து செம்மையான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், வெயில் வந்து செம்மையாக வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நிறையா பேர் தண்ணி நிறையா குடிங்க. நிறையா தண்ணி நிறையா குடிங்க, ஓகேங்களா? ஹெல்த்தெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டு வந்து நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் பார்த்து கவனமாக இருங்க. வெயில் வந்து வெயில் சேராதீங்கன்னா வெயிலுக்கு போகாதீங்க. ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக இருக்குது வெயில். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் தண்ணீர் வந்து நிறையா குடிங்க. தண்ணி வந்து நிறையா குடிச்சிங்க அப்படின்னாலே இப்போயே பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துருக்கறதுனால இப்போயே வேர்க்குது, அதிகமாக வியர்வு. ஆமாம், ஹீட் ஜாஸ்தி இருக்குது. ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ வந்து அதிகமாக வரும், ஓகேங்களா? Okay okay, thank you, thank you friends supporting. மீண்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸில் பாருங்கள், நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸில் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத வந்து லைவில் சொல்லுங்கள். அப்புறமேட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து எப்படி வீடியோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதனால தான் கமெண்ட் பண்ணுறேங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நல்ல கமெண்ட்டாக பண்ணுங்கள், ஓகேங்களா? நல்லா கமெண்ட்டாக பண்ணுங்கள், நல்லா நல்லா லைக்ஸ் பண்ணுங்கள். Okay, thank you, thank you, thank you so much. லைவில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் friends. Okay, thank you, thank you so much. பார்த்தீங்கன்னா வெயில் வந்து மறுபடியும் அதிகமடிக்குது. ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. லைவுக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறமேட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து பேசலாம், ஓகேங்களா? ஃபில்டர்.
Filter videos upload, video வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. சரி, வீடியோ அப்லோட் ஆகிற வரைக்கும் ப்ராசஸிங், வீடியோ ப்ராசஸிங் போய்ட்டுருக்கு. வீடியோ வந்து வந்துடும் விரைவில், பாருங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மறக்காமல் லைவ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலே லைவ் வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து லைவ் பேசுறது வந்து ரொம்ப எனர்ஜியாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் லைவ் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், நம்ம லைவ் வந்து ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay okay friends, okay okay. மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைவ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே லைவில் யாருமே கமெண்ட் பண்ணல, யாரையுமே காணோம். யாராச்சும் இருந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க. ஓகேங்களா? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறனால நம்ம வீட்டுக்குள்ளே போயிடுவோம். ஓகேங்களா? நம்ம சேர் எடுத்துகிட்டு போயிடுவோம். வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. வெயில் அதிகமாக அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால வெளியே உட்கார முடியல, ஹீட் ஜாஸ்தி இருக்குது.
அப்புறம் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கண்டென்ட்டு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. அது மாதிரி நம்ம வந்து வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டைமிங் இருக்குது யூடியூப்பில். அந்த டைமிங்கில் வந்து நம்ம வீடியோஸ் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து போஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டெய்லி வந்து நான் அந்த டைமிங்கில் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த டைம் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. அந்த செலெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் வந்து வீடியோஸ் போடுங்க. ஓகேங்களா? அந்த டைமிங்கு, அப்புறமேட்டு வந்து நெக்ஸ்ட் வந்து கண்டென்ட்டு, இது ரெண்டுமே வந்து மெயினான விஷயம். கண்டென்ட் வந்து நம்ம எந்த மாதிரி கேட்டகரிஸில் பயன்படுத்துகிறோம் அந்த கேட்டகரி, இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மூணுமே பயன்படுத்தி பாருங்கள். அப்புறமேட்டு வந்து உங்களோட ஆடியன்ஸ் வந்து எந்த டைமிங்கில் வந்து இருக்கிறாங்க, உங்களோட ஆடியன்ஸ் வந்து எந்த டைமிங்கில் வந்து உங்களோட வீடியோஸ் வந்து அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்றத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நோட் பண்ணுறேன்னா ஆடியன்ஸ் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஒய்டி ஸ்டூடியோவில் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதில் வந்து ஆடியன்ஸ் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த ஆடியன்ஸ் லிஸ்ட் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட வீடியோஸ் வந்து எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் நிறைய பேர் எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்றதையும் அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்புறமேட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்புறமா அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இமேஜஸ்.
கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும், காரணம் யாரு புள்ள? நல்ல.
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமேட்டு வந்து அதுக்குள்ளே கால் வந்துருச்சு, அதனால் லைவ் கட் ஆயிடுச்சு. முக்கியமான விஷயம் இல்லை அதெல்லாம், கேட்டகரிஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறமேட்டு வந்து பயன்படுத்தி பாருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த லைவில் பார்க்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த லைவ் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you to see you all.